சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 23ஆம் சங்கீதம் 6வது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமென். தாவீது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு, நான் என்னுடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அந்த விசுவாச அறிக்கையை செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். தொடர்ந்து நாம் நன்மையை குறித்து பார்த்து வருகிறோம் இல்லையா? அதில் பாருங்களேன், தாவீது சொல்லுகிறார், ஜீவனுள்ள நாட்கள் வரைக்கும் அவருக்கு இங்கே பூமியில் இருக்கிற வரைக்கும் நன்மையும் கிருபையும் அவரை தொடரும் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக சொல்றார், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி விசுவாச அறிக்கையை செய்து கான்ஃபிடென்ட்டாக சொல்றார். ஆமென். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கும் கூட தாவீதை போல ஜீவனுள்ள நாட்கள் எல்லாமே நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர வேண்டுமானால் நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தாவீது சொல்லுகிறார் முதல் வசனத்துல, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். ஆமென். கர்த்தர் மாத்திரம் உங்க வாழ்க்கைய உங்களை மேய்க்கிறவராக, உங்களுடைய மேய்ப்பராக காணப்பட்டாரானால், நீங்கள் அவர் கைக்குள்ளான ஆடுகளாக காணப்பட்டீர்களானால், நிச்சயம் இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில ஜீவனுள்ள நாட்கள் இருக்கிற வரைக்கும் நிறைவேறும். அதாவது அவர் கைக்குள்ளான ஆடுகளாக, மேய்ப்பனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற ஆடுகளாக நீங்க உங்களை அர்ப்பணிக்கும் போது, ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களை மேய்க்க ஆரம்பிப்பார். உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக பொறுப்படுத்து அவர் உங்கள் வாழ்க்கையின் மேய்ப்பராக, உங்களுடைய மேய்ப்பராக உங்கள் வாழ்க்கையில கடந்து வந்து விடுவார். அப்படி கடந்து வந்துட்டாருன்னா நம்ம கான்ஃபிடென்ட்டாக நம்மளும் சொல்லலாமே, ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், ஏனென்றால் என் வாழ்க்கையுடைய மேய்ப்பர் என்னுடைய கர்த்தர், என்னுடைய மேய்ப்பர், என்னுடைய பர்சனலாக என்னை நடத்துகிறவர் என்னுடைய கர்த்தர் என்று நம்மளும் சொல்ல முடியுமே. ஆமென். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்கிற அந்த வாழ்நாட்களில் நாமளே நமக்கு நன்மையை தேடிக்கொள்ள முடியும், அப்படிதானே? கர்த்தருடைய ஆலோசனை இல்லாமல், கர்த்தரை கேட்காம நம்மளே சில நன்மைகள் இல்லை பல நன்மைகளை நாம் தேடிக்கொள்ள முடியும். ஆனால் நாம் நீடித்த நாட்களாய் கர்த்தருடைய வீட்டில் அப்படி பண்ணி பண்ணி நிலைத்திருக்க முடியாது. அப்போ கர்த்தருடைய வீட்டில் நாம் நிலைத்திருக்க வேண்டுமானால் கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராய் இருந்து அவருடைய நன்மைகள், அவர் நமக்கு பார்த்து தருகிற நன்மைகளும் அவருடைய கிருபையும் நம்மை தொடர வேண்டும். ஆமென். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நன்மையும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாமா நம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள நம்முடைய சுய பலத்தினால, நம்முடைய ஸ்ட்ரென்த்னால பெற்றுக்கொள்ளும்படியாக ஓடிக்கொண்டே இல்லாம, கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொண்டு அந்த கிருபையின் மூலமாக அவர் நமக்கு கொடுக்கிற, பரலோகத்திலிருந்து அவர் நமக்கு உண்டு பண்ணி கொடுக்கிற அந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அதில் உங்களுக்கு துன்பம் இருக்காது.
இன்னொன்று, கர்த்தருடைய வீட்டில் அவருடைய சமூகத்தில் நீங்கள் நிலைத்தும் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எது வரைக்கும்? ஜீவனுள்ள நாட்கள் வரைக்கும் நாம் நிலைத்திருப்போம். அதுக்கப்புறமும் நிலைத்திருப்போம். அது வரைக்கும் பூமியில கர்த்தர் நம்மளை நடத்துவார். அதுக்கப்புறம் பரலோகத்தில் அவரோடு நம்மை சேர்த்து கொண்டு நித்திய நித்தியமாக அவரோடு கூட வாழுகிற பாக்கியத்தை, நித்திய வீட்டில் அவரோட நிலைத்திருக்கிற பாக்கியத்தை நமக்கு என்ன செய்வார்னா கொடுத்துருளுவார். அப்போ கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை என்ன இன்றைக்கு? நாம் நம்முடைய நன்மைகளை தேடி தேடி ஓடாதபடிக்கு கர்த்தருக்கு தெரியும் எந்த நன்மையை எந்த நேரத்தில் எப்போ கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கணுன்றது அவருக்கு தெரியும். அவருடைய கண்ட்ரோல்குள்ள, அவருடைய ஆளுகைக்குள்ள, அவருடைய நடத்துதலுக்குள்ள உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையின் மெய்ப்பராக கடந்து வருவார். உங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுத்து அவருடைய வீட்டில் கர்த்தருடைய வீட்டில் உங்களை நிலைத்திருக்க பண்ணுவார். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி உங்களுக்கு வருதுன்னு சொல்லுது. அதனால கர்த்தர் நிச்சயமாக அவருடைய நன்மைகளை உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுத்து ஆசிர்வதிப்பார். அவருடைய கிருபை உங்களை தொடரும். நம்ம நீடித்த நாட்களாய் கர்த்தருடைய வீட்டில் நிலைத்திருப்போம். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய கிருபையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சார்ந்து கொண்டு உம்மிடத்திலிருந்து உம்முடைய நன்மையை நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய வீட்டில் நாங்கள் எப்பொழுதும் நிலைத்திருக்க தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபையை தருவீராக. எல்லா துதிகன மகிமைகளை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்தொப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.